வணக்கம். இன்று வந்து நீங்கள் எல்லாருமே உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றிவிட்டு வந்திருப்பீர்கள் நினைக்கிறேன். நானும் வந்து என்னுடைய வாக்கை அளித்துவிட்டு இப்பொழுது உங்களிடம் இந்த இஸ்ரேல் ஈரான் சம்பந்தமாக சொல்கிறேன். எதிர்பார்த்தபடியே இஸ்ரேல் வந்து இன்று அதிகாலை ஈரான் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன்ஸ் தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதல் வந்து ஈரான் எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா இந்த பாஸ் ஓவர் பீரியட்னு ஒன்று இருக்குது. அது முடிஞ்ச பின்னாடி தான் வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பாஸ் ஓவர் அப்படிங்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு இஸ்ரேல்ஸினுடைய ஹாலிடேஸ், இந்த லாஸ்ட் சப்பர் தான். பாஸ் ஓவர் முடிஞ்ச பின்னாடி இந்த ஆடுகள் எல்லாம் வெட்டி ஒரு விருந்து மாதிரி அவங்க அந்த ஹாலிடேயை முடிப்பாங்க. இதுதான் வந்து லாஸ்ட் சப்பர் ஃபார் ஜீசஸ் அப்படின்னு சொல்லி பைபிள் கூட சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில் திடீர்னு வந்து ஏர்லி மார்னிங் அட்டாக் பண்ணினது வந்து ஈரானுக்கு அதிர்ச்சி. இந்த தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு தான் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் எங்களுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தால் மீண்டும் நாங்கள் மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் இஸ்ஃபஹான் அப்படிங்கிற ஒரு ஏர் பேஸில் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேல். இந்த இஸ்ஃபஹான் ஏர் பேஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன். இங்கே தான் எல்லா மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஈரானுடைய நியூக்ளியர் ஸ்டேஷனும் இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு 3 ட்ரோன்ஸை வந்து அழிச்சிட்டதாக சொல்லி ஈரான் சொல்லியிருக்கு. இப்போ ஈரானில் வந்து எல்லா ஏர்போர்ட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, விமானங்கள் பறக்க தடை விதிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு பயங்கரமான டென்ஷன். இப்போ இஸ்ரேல் வந்து இந்த அட்டாக்கை வந்து ஏற்கனவே யூஎஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டதாக சொல்கிறாங்க. ஏன்னா யூஎஸ் சொல்லிட்டாங்க, நீ வந்து மிகப்பெரிய அட்டாக்லாம் நடத்தக்கூடாது, ஒரு சிறிய ஒரு சிம்பாலிக்கல் அட்டாக் வேணால் நீ நடத்திக்கோ அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ரீஜனல் கான்ஃப்ளிக்ட், ஒரு வேர்ல்டு வாராக உருவாகக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த அட்வைஸ். ஆனால் இஸ்ரேல் வந்து இந்த அட்வைஸை எடுத்துச்சா இல்லையா அப்படிங்கிறது இனிமேல் தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே வந்து தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி தான் ஈரான் கூட எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் இஸ்ரேல் அட்டாக் பண்ணலை. ஆக்சுவலாக என்னையை பொறுத்தவரை இந்த இஸ்ரேல் இப்பொழுது தாக்குதல் நடத்தி இருக்க தேவையில்லை. ஏன்னா இந்த ஹமாஸ் காசா இந்த பிரச்சனையை முதல்ல வந்து தீர்க்க வேண்டும். அங்கே இருக்கிற சிவிலியன் பாப்புலேஷன் வந்து அதிக அளவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டு தான் ஈரானுடைய பிரச்சனையை இவர்கள் பார்த்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இப்பொழுது பதிலடிக்கு பதிலடி என்று சொன்னால் இதற்கு ஒரு முடிவே கிடையாது. ஈரான் மறுபடியும் மிசைல் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இஸ்ரேல் வந்து ஈரானை மட்டும் இன்னைக்கு அட்டாக் பண்ணல, அவங்க வந்து ஈராக்கில் வந்து கர்பா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அந்த ஒரு ஏர்பேஸையும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி ஈராக்கில் இருக்கிற ஒரு சில மிலிட்ரி ஏர்பேசஸ், அது யாருன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஈரானுடைய ப்ராக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏர்பேஸையும் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதனால பயங்கரமான ஒரு அங்கே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட், பதட்டம் இதெல்லாம் இப்போ வந்து நிலவிட்டுருக்கு. இந்த மிடில் ஈஸ்டனுடைய பிரச்சனை வந்து மற்ற இடங்களுக்கு பரவுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம். இந்த அக்டோபர் 7 வந்து உங்களுக்கு தெரியும், ஹமாஸ் அட்டாக் பண்ணினாங்க. அதுக்கு பின்னாடி வந்து இஸ்ரேல் போய் அங்கே அட்டாக் பண்ணினது. அதற்கு பின்னாடி வந்து பல்வேறு பிரச்சனை. ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று வந்து இஸ்ரேல் போய் சிரியாவில் உள்ள டமாஸ்கஸ் அப்படிங்கிற இடத்துல உள்ள ஈரானுடைய எம்பசியினுடைய அனெக்ஸ் பில்டிங்கை அட்டாக் பண்ணி அதில் வந்து 7 military officers, Iran revolutionary guards corps அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய அதிகாரிகள் கொல்லப்பட்டதால் ஈரான் என்ன சொன்னாங்கன்னா, எம்பசி அப்படிங்கிறது வந்து அது என்னுடைய நாடு மாதிரி, அந்த இடத்தை நீ அட்டாக் பண்ணதுனால அது என்னுடைய நாட்டை வந்து நீ அட்டாக் பண்ண மாதிரி அப்படிங்கிறதுனால அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்தார்கள். அந்த பதிலடி எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், 370 மிசைல்ஸ் அட்டாக் பண்ணாங்க வச்சு. இதை வந்து யூஎஸ்ஏ எதிர்பார்க்கல. நான் வந்து என்னுடைய வீடியோவில் கரெக்டாக சொல்லியிருந்தேன், அவங்க வந்து கோஆர்டினேட்டட் அட்டாக் பண்ண போகிறாங்க, அது வந்து நூற்றுக்கணக்கான பேலிஸ்டிக் மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் இதெல்லாம் வச்சு அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி நடந்தது. ஆனால் இஸ்ரேலினுடைய கணிப்பு வந்து ஏதோ ஒரு சிம்பாலிக்கலாக அட்டாக் பண்ணுவாங்க, இவ்வளவு பெரிய ஸ்கேலில் அட்டாக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினச்சாங்க. அதனால் இது கன்னத்தில் விழுந்த மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினச்சி வார் கேபினட் வந்து 5 தடவை வந்து நடந்துச்சு. 5 தடவையும் இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இருப்பாங்க அங்கே வந்து இஸ்ரேல் வந்து தீவிரவாதிகள் அந்த அமைச்சரவையிலே இருக்கிறாங்க. அந்த தீவிரவாத அமைச்சர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உடனடியாக நம்ம வந்து அட்டாக் பண்ணணும், இல்லைன்னு சொன்னால் இஸ்ரேலினுடைய அந்த டெட்டரன்ஸ் அது போயிடும், இஸ்ரேலை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க, நம்ம வந்து ஒரு மிலிட்ரி சூப்பர் பவர், அதனால் இம்மீடியட்டாக அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் யூஎஸ் சொன்னாங்க, நீ அட்டாக் பண்ணினா நான் அதற்கு வந்து உதவி செய்ய மாட்டேன் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. உலக நாடுகள் அனைத்தும் வந்து இஸ்ரேல் திரும்ப வந்து பதிலடி கொடுப்பதை விரும்பவில்லை. இருந்தாலும் ஒரு லிமிட்டட் ஸ்கேலில், ஒரு லிமிட்டட் ஸ்கோப்பில் இது மீண்டும் பரவாமல் தடுப்பதற்காக நீ வேணால் ஏதாவது பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைலண்ட் கன்சென்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதை வந்து ஈரான் எப்படி எடுக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ஈரானுக்கு வந்து ஒரு இது வந்து ஈகோ பிரச்சனை. இப்போ வந்து காமைனி அவர் இருக்கார், அவர் வந்து நிச்சயமாக வந்து இஸ்ரேல் அது வந்து ஒரு ஜியானிஸ்ட் ரெஜிம், அதை வந்து நான் வந்து விடமாட்டேன், அதை ஒழித்தே திரிவேன், அழித்தே திரிவேன் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் சபதம் எடுத்துகிட்டே இருப்பார். அந்த ஒரு சூழ்நிலையில் இது வந்து நிச்சயமாக ஒரு ரீஜனல் கான்ஃப்ளிக்ட்டுக்கு வந்து வழிவகுக்குமா அல்லது மற்ற நாடுகள் இதில் பங்கேற்று ஈரான் பக்கம் ஒரு சில நாடுகள், இஸ்ரேல் பக்கம் ஒரு சில நாடுகள் என்று சண்டையிட்டு பொதுமக்கள் பலியாகும் நிலை உருவாகுமா என்று தெரியவில்லை. இப்போ உக்ரைன் வார் நடந்துட்டு இருந்தப்போ எல்லோரும் வந்து உக்ரைன் ரஷ்யா இதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னாடி ஹமாஸ் இஸ்ரேல் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஈரான் மிசைல் அட்டாக் பின்னாடி இதை எல்லாமே மறந்துட்டு இப்போது ஈரானையும் இஸ்ரேலை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இதனால் என்னாச்சுன்னா முக்கியமான பிரச்சனை வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு அது மறக்கப்பட்டு வேறு ஒரு பிரச்சனை திசை திருப்பப்பட்டு விட்டது. அந்த காசா பகுதியில் வந்து பொதுமக்கள் அதிக அளவில் வந்து சிரமப்படுகின்றார்கள். அவர்கள் படுகின்ற அல்லல்களை பார்க்கின்ற பொழுது எல்லோருக்கும் மனது கஷ்டமாக இருக்கும். குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள், பொதுமக்கள் கொல்லப்படுகின்றார்கள். ஹமாஸ் வந்து அவர்கள் கொல்லப்பட்டால் அவர்கள் வந்து மிலிட்டன்ஸ் துப்பாக்கி வச்சுட்டு இருக்காங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் துப்பாக்கி இல்லாத பொதுமக்கள் எப்படி கொல்லப்படலாம்? அது தடுக்கப்பட வேண்டும். அது இல்லாமல் அந்த ரஃபா அப்படிங்கிற ஒரு இடத்துல பல லட்சக்கணக்கான பாலஸ்தீனிய மக்கள் இருக்கிறாங்க. அங்கே வந்து நான் வந்து படையெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லிகிட்டு இருக்கு. அதை தடுப்பதற்காக உலக நாடுகள் படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றன. அதைத்தான் முதலிலே தடுக்க வேண்டுமே ஒழிய இப்பொழுது இஸ்ரேலினுடைய அந்த தாக்குதலினால் எல்லா முக்கியமான பிரச்சனைகளையும் மறைந்துவிட்டு இந்த பிரச்சனை தான் ஒரு முன்னோக்கி ஒரு முன்னால் இருக்கின்றது. எனவே உலகத் தலைவர்கள் தயவு செய்து இந்த பிரச்சனையை மீண்டும் பெரிதாக்காமல் பாலஸ்தீனிய மக்கள் அவர்களுக்கு எப்படி ஒரு அமைதியான தீர்வு கொண்டு வருவது என்பதில் தான் கவனம் செலுத்த வேண்டிய ஒழிய ஈரான் நான் பெரிதா, இஸ்ரேல் நான் பெரிதா என்று சொல்லிக்கொள்வதில் அர்த்தமில்லை. எதுவுமே நிலையில்லாதது. Nothing is permanent, nobody is இன்வின்சிபிள்னு சொல்லுவாங்க. யாரும் எப்பொழுதும் எந்த காலத்திலும் வலிமையுடனோ வெற்றி பெற்றுக்கொண்டோ இருக்க முடியாது. இது வந்து வரலாறு உணர்த்திய பாடம். யாரெல்லாம் வரலாற்றை மறக்கின்றார்களோ அவர்களுக்கு வரலாறு பாடம் கற்பிக்கும், வரலாறு திரும்பும்.